பண்டைய காலத்தில் சாகரன் மகாராஜாவின் மகன்கள் சாபத்தால் கருகி போனார்கள். அவர்களின் ஆத்மாக்கள் விடுதலை பெற, பித்ரு தர்மத்தை நிறைவேற்ற கங்கை தேவியை பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற கடின பொறுப்பு பகீரதரின் மேல் விழுந்தது. பகீரதன் தீவிர தவம் செய்தார். அவரது அசைக்க முடியாத விரதத்தால் கங்கை தேவியை பரவசப்படுத்தினார். ஆனால் கங்கை தேவியே சிந்தித்தாள். நான் பூமிக்கு இறங்கினால் என் பெருமளவான வெள்ளப்பெருக்கு பூமியையே சிதறடிக்கும். இதை கேட்ட பகீரதன் பரமசிவனை வேண்டினார். கருணைமிகு சிவபெருமான், கவலைப்படாதே, நான் என் ஜடைகளில் கங்கையை அடக்குவேன் என்று அருள் செய்தார். அந்த புனித நொடியில் வானத்திலிருந்து கங்கை தேவியின் அருவி போன்ற பாய்ச்சி சிவபெருமானின் ஜடைகளில் சிக்கிக் கொண்டது. அங்கிருந்து மென்மையான ஓடையாக பூமிக்கு இறங்கி பகீரதனின் வழிகாட்டுதலோடு பாய்ந்து சென்றது. இறுதியில் கங்கை சாகரன் மகன்களின் அஸ்திகளுக்கு சென்றடைந்து அவர்கள் ஆத்மாக்கள் மோட்சம் பெற்றனர். அன்றிலிருந்து கங்கை நதி பாவங்களை கழுவும் புனித நதியாக பூமியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் பகீரதனின் அசாதாரண சாதனை. கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த கதை.